Episode three. நீ ரொம்ப அழகா இருக்க புவி என்று அவன் சொன்னதும் சிரித்துக் கொண்டு இருந்தவளின் முகம் உடனே சுருங்கியது. அவர் மீது தவறில்லை, குற்றம் தன் மீதுதானே என்று தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள் ஆராத்யா. அன்றே இருவரும் பெங்களூர் கிளம்பிவிட்டார்கள். மறு வீட்டிற்கு கூட செல்லவில்லை. அவளது அம்மா வற்புறுத்தி அழைத்தும் மறுத்துவிட்டாள் ஆரா. அதற்கு தகுந்தாற்போல் அபிமன்யு பெங்களூருக்கு அழைத்து வந்துவிட முடிந்த அளவு உண்மையை கொட்டிவிடதான் நினைத்தாள். ஆனால் அவன் திருமணத்திற்கு எடுத்துக்கொண்ட விடுப்பின் காரணமாக வேலைப்பளு தலைக்கு மேல் இருக்க அவளிடம் பேசுவதற்கு கூட அபி நேரம் ஒதுக்கவில்லை. அவனை பார்க்காமல் பேசாமல் கூட காதலித்த அவளின் மனம் இப்பொழுது அருகில் இருந்தால் சும்மாவா விடும்? அவன் நின்றாள், நடந்தாள், சிரித்தாள், சிஸ்டத்தில் அமர்ந்து வேலை செய்தாள், மெலிதான குரலில் ஏதாவது பேசினாள் என்று ஒவ்வொன்றையும் பார்த்து ரசித்து மனப்பெட்டகத்தில் சேமித்து வைத்து அர்ஜித்தாள். அவள் ரசித்ததை விட அபி அவளை அதிகமாக நேசிக்க ஆரம்பித்திருந்தான். பெங்களூர் ஐடி கம்பெனியில் பத்து பேருக்கு தலைமை பொறுப்பில் இருக்கும் அவனுக்கு ஹோட்டல் ஃபுட் தான் தலைமையகமே. ஆனால் இப்பொழுது வீட்டு சாப்பாடு சாப்பிடுவதை விட அவள் சிரித்த முகத்தை பார்க்கவே ஆயிரம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. எப்போதும் அவன் வரும் நேரத்தில் அயற்சியாக வந்து சோஃபாவில் விழும்போது காஃபி கப்பை அவன் கையில் திணித்துவிட்டு அவன் கையை பாசமாக பிடித்துவிட்டு டையை லூஸ் செய்து விடுவாள். கீழே குனிந்து அவன் ஷூலேஸை மிக இயல்பாக கழட்டப் போக அவள் கையை பிடித்திழுத்து நெஞ்சில் சாய்த்து கொண்டவன் அன்றலர்ந்த மலராய் எப்பொழுதும் புன்னகையோடு இருக்கும் அவளை பார்த்தான். சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி தானாக இதழோரம் குடிக்கொண்டது அவனுக்கு. காஃபியை அருந்தியபடி அவளையே ரசித்தான். எதுக்கு இப்படி பார்க்கிறாரு என்று வெட்கத்திலும் குழப்பத்திலும் அவள் சட்டென எழப்போக, நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்று சரியாக கேட்டான் அவன். அவளின் புன்னகை அப்படியே வலித்து விட்டது போல முகத்திலிருந்து உடனே காணாமல் போனது. ம், ஏதாவது சொல்லணுமாடி என்று அவன் மீண்டும் கேட்க, அது அது வந்துங்க என்று அவள் ஆரம்பிக்கும் போதே இதயம் பயத்தில் வேகமாக துடித்து நுரையீரலை தொட்டுவிட்டு வருவது போல அத்தனை பயம் அவள் மனதை கவ்வியது. வேர்த்து வடிந்த முகத்தை புறங்கையால் துடைத்தவள் எப்படி சொல்ல என்று தெரியாமல் கையை பிசைந்தாள். அதற்குள் அவன் போன் அலற போனை அட்டன் செய்து ஸ்பீக்கரில் போட்டவன், ஹலோ சொல்லுங்கம்மா என்று கேட்டபடி காஃபியை குடிக்க, அபி, நம்ம நித்யாவுக்கு மாப்பிள்ளை பார்த்தோம்ல, அந்த பையன் நல்ல பையன் தானா. வேலை செய்யற இடத்துலயும் அவங்க வீட்டு பக்கத்துலயும் விசாரிச்சிட்டோம், ரொம்ப நல்ல மாதிரி தான் சொல்லியிருக்காங்க என்று வள்ளி சொல்ல, அப்புறம் என்னம்மா, நித்யாவுக்கு ஓகேனா பேசி முடிச்சுடுங்க, நான் அவங்க வீட்டுல பேசிக்கிறேன் என்றான். ஆனா அபி என்று வள்ளி இழுக்க, சொல்லுங்கம்மா என்றவன் ஆராவியை வைத்த கண் எடுக்காமல் பார்த்தபடி பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் அவளின் கவனம் போனில் இருந்தது. அந்த நேரம் போனில் வள்ளியோ, அது வந்துப்பா, மாப்பிள்ளைக்கு மாசம் முப்பதாயிரம் தான் சம்பளமா, ஆனா அவரு நாற்பதாயிரம்னு மாத்தி சொல்லிட்டாரு, அதான் கொஞ்சம் இடிக்குது என்று வள்ளி கூற, இது எப்படி உங்களுக்கு தெரியும், யார் சொன்னது என்று தீவிரமாக கேட்டான் அபிமன்யு. அவர் வேலை செய்யற கம்பெனில சொல்லியிருக்காங்க என்று வள்ளி கூற, அப்போ இந்த மாப்பிள்ளை வேணாம், வேற பையனை பாருங்கம்மா என்றான். ஏன்பா, நல்ல இடம் தானே என்று வள்ளி சொல்ல, இருக்கட்டும், அதனை இப்பயே போய் சொல்றது, அவன் சம்பளம் என்ன வேணா இருக்கட்டும், ஆனா பத்தாயிரம் ஏத்தி சொன்னது தப்பு தானே. எந்த நம்பிக்கையில நித்யாவை அவனுக்கு கட்டி கொடுக்க முடியும்? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். இந்த மாதிரி பொய் சொல்ற மாப்பிள்ள வேணாம், பொய் சொல்றவங்கள எனக்கு சுத்தமா பிடிக்காது, இதோட அந்த விஷயத்த பேசாதம்மா என்று கோபமாக கூறி முற்றுப்புள்ளி வைத்திருந்தான் அபிமன்யு. அவன் முகத்தில் உண்டான கோபத்தை பார்த்து விறுவிறுத்து போனாள் ஆரா. பொய் சொல்றவங்கள எனக்கு சுத்தமா பிடிக்காது என்று அவன் கூறியது ஆரா காதில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்க அவனிடமிருந்து எழுந்து போய் இடையே நின்று கொண்டாள். வேற மாப்பிள்ளைய பாருங்க என்று கூறிவிட்டு போனை வைத்தவன், ஏ எங்கடி போன பவி என்று கேட்டபடி கிச்சனுக்கு வந்தவன் அவளை பின்னாடி இருந்து அணைத்துக் கொண்டான். அவள் அமைதியாக இருக்க, நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னல என்று கேட்டான். பவின்னு கூப்பிடாதீங்க, வேற ஏதாவது பேர் சொல்லி கூப்பிடுங்க என்று கூறினாள். ஆனா எனக்கு இப்படி கூப்பிடதானே பிடிச்சிருக்கு என்று அவன் இயல்பாக சொல்ல, எண்ணெயில் அவள் தட்டி போட்டிருந்த வடை கருகியது அவள் மனது போலவே.